யாழ்ப்பாணம் கலட்டி கரணவாய் கிழக்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, கல்முனை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி சிவானந்தநாயகம் அவர்கள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா பர்வதம் தம்பதிகள் மற்றும் வேலுப்பிள்ளை லக்ஷ்மி தம்பதிகளின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான சிற்றம்பலம் பத்தினி பிள்ளை தம்பதிகளின் மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவானந்த நாயகம் அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்ற சிவகுமார், காஞ்சனா, பிரேமகுமார், ரஞ்சனா ஆகியோரின் தாயாரும், காலம் சென்றவர்களான ராஜதுரை, டாக்டர் வைத்திலிங்கம் மற்றும் யோகேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குணதிலக மாணிக்க நாயகம், சபாநாயகம், கணேசநாயகம், பத்மநாயகம், செல்வநாயகம் மற்றும் பரமேஸ்வர தேவி, மகேந்திர நாயகம், மகேஸ்வர தேவி, பரமேஸ்வரி, டாக்டர் சுந்தரமூர்த்தி ஆகியோரின் மைத்துனியும், காலம் சென்ற சிவ ஈஸ்வரி, மகேஸ்வரி, காலம் சென்ற சிவராஜா, ராசம்மா, தில்லைநாதன் ஆகியோரின் அன்பு சகலியும், சுகந்தி, வசந்தி, துஷ்யந்தி, சஹீலா, கணேஷ், சாமினி, மனோகரன், ஜேகரன் ஆகியோரின் பெரியம்மாவும், ரகுராஜ், ரவிராஜ், ரங்கன்ராஜ், தில்லைராஜ் ஆகியோரது சின்னம்மாவும், பத்மினி, பாபினி, கபிலன், சுரேஷ், ரமேஷ், நிரேஷ், வதனா, ரூபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், லக்ஷ்மண், கிருஷ்ணன், ஜெயன், அரண், பிரிட்டிகா, லக்ஷன், ஹாரிசன், கவின், கண்ணன், ரித்திகா, ராகினி, எலினா, தேவன், டிலன், Samuel, Emily, Florence, Varnika, Neela, Justin ஆகியோரின் அன்பு பேத்தியும் சோனியா அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் கல்கிசை மகைந்த மலர்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் இரண்டு மணி அளவில் கல்கிசை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று ஒன்று எட்டு நான்கு ஆறு சுழியம் மற்றும் ஒரு இலக்கம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று ஒன்று ஆறு ஒன்பது ஐந்து நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.